வீரம் விளையாடும் கரையில மண்டலம் கடலாடும் படை கொண்ட போர்வளம் தமிழ்நாடே கர்ண கவச குண்டலம் தன்மானம் தவறாது எங்கிலும் முறைகள் அதை உடைத்து எறிந்து தலை நிமிந்து வாழ இள பெண்கள் பிறந்த கதை உனக்கும் எனக்கும் என உயிரை கொடுத்து சில உறவு துணிந்து வந்து மண்ணில விழுந்த விதை பாகம் எடுத்து அந்த பாணி பறந்து அந்த வானம் வளர்ந்த கரிகால பறந்து படை மண்ணை நினைத்து கட உன்னை நினைத்து கட என்னை நினைத்து அந்த வீரம் விளைந்த படை மண்ணில் மலர்ந்த பொற்கொடி மலர்ந்து மகர்ந்த மணியில மரகத உடையது முப்பாட்டன் ராவண 10 தல ரத்தத்தில ஒரு பொற்கொடி மலர்ந்தது.
உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரயங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் 5, புல்வார் துனா, Paris 10, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக. எம் தமிழ் காட்சி ஊடகத்தில் இப்பொழுது உங்களுடைய பங்களிப்பு என்பது மிகையாக இருக்கின்றது, மகிழ்வாக இருக்கின்றது. நீங்கள் தருகின்ற இந்த ஆதரவு என்பது இன்னும் இன்னும் பல பணிகளை நாம் மேற்கொள்ள ஒத்தாசையாக இருக்கின்றது என்ற மகிழ்ச்சியான செய்தியையும் தங்களுக்கு பரிமாறிக்கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்யாது இருப்பவர்கள் தயவு செய்து Subscribe செய்து கொள்ளுங்கள். உங்கள் ஆதரவுக்கு என்றென்றும் நன்றி. Paris இல் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் SP Raju jewellery. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும், இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் SP Raju jewellery. 199 Rue du Faubourg Saint-Denis, Paris 10. SP gold house, 24 ரூக்காய், Paris 10, லாஷப்பல். செய்தி திருத்தம். பிப்ரவரி மாதம் 8ஆம் தேதி வாசித்தளிக்கப்பட்ட செய்தியில் தீவிர இடதுசாரிகள் என்பதற்கு பதிலாக தீவிர வலதுசாரிகள் என வாசிக்கப்பட்டுவிட்டது. எனவே இந்த தவறை மன்னித்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். ஏற்பட்ட அசௌகரியங்களுக்கு மன்னிப்பு கோரிக்கொள்கின்றோம். நன்றி. இனி France செய்திகள். பிரெஞ்சு பிரதமர் பிரான்சுவா பைரோ பிரெஞ்சு மொழி என்றால் என்ன என்பது பற்றி விவாதம் நடத்த வேண்டும் என கூறியிருக்கிறார். பிறப்பால் பெறும் குடியுரிமையை கட்டுப்படுத்துவது பற்றிய விவாதம் மிக குறுகியதாக இருக்கும் என்றும் மேலும் பரந்த கேள்வியாக இருக்க வேண்டும் என்றும் பிரதமர் பிரான்சுவா பைரோ தெரிவித்துள்ளார். பிரான்சில் வெளிநாட்டவர்களின் குடியேற்றம் தொடர்பாக பிரான்சின் மூழ்கிவிட்ட உணர்வு பற்றி அவர் வெளியிட்ட கருத்துக்களால் சர்ச்சைகள் கிளம்பியிருந்தன. சில வாரங்களுக்கு முன்னர் இது நிகழ்ந்தது. குடியேற்றம் மற்றும் பிரெஞ்சு என்றால் என்ன என்பது பற்றிய தேசிய விவாதத்திற்கு பிரதமர் பிரான்சுவா பைரோ பிப்ரவரி மாதம் 7ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று அழைப்பு விடுத்துள்ளார். மண்ணின் உரிமை என அழைக்கப்படும் உரிமையானது பிரான்சில் பிறந்து வளர்ந்த எவருக்கும் தானியங்கி குடியுரிமையை வழங்கும். இதனை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு கொண்டுவரப்படும் ஆலோசனைகள் நடைபெற்று வருகின்றன. இதற்கு அரசியலமைப்பை மாற்ற வேண்டும் என்று நீதி அமைச்சர் ஜெரா தர்மனனுக்கு பைரு தெரிவித்திருக்கிறார். பிரான்சில் குடியுரிமை பற்றிய விரிவான விவாதத்திற்கு பிரதமர் அழைப்பு விடுத்திருக்கின்றார். பிரெஞ்சு என்றால் என்ன? அது உங்களுக்கு என்ன உரிமைகளை தருகிறது? அது உங்களிடம் என்ன கடமைகளை கோருகிறது? நீங்கள் என்ன நன்மைகளை பெறுவீர்கள்? நீங்கள் ஒரு தேசிய சமூகத்தில் உறுப்பினராகும் போது நீங்கள் என்ன செய்கின்றீர்கள்? அத்தகைய விவாதத்தை எவ்வாறு ஒழுங்கமைப்பது என்பது பற்றிய விவரங்கள் உருவாக்கப்பட வேண்டும். ஆனால் அது எப்பொழுதும் ஒத்திவைக்கப்படக்கூடாது என்று பிரான்சுவா பைரோ தெரிவித்திருக்கிறார். France நாட்டின் கடும் போக்கு உள்துறை அமைச்சர் புரூனோ ருத்தையோ பிரதமருடன் முழுமையாக உடன்பாடு கொண்டிருப்பதாக கூறியுள்ளார். பிரெஞ்சுக்காரர்களாக விரும்பும் வெளிநாட்டினர் குடியரசுக் கொள்கைகளை நிலைநிறுத்த வேண்டும் மற்றும் நாட்டு மக்களுடன் ஒரு பொதுவான விதியை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்றும் அவர் கூறியுள்ளார். ஆனால் முன்னாள் பிரதமர் கல்வி அமைச்சர் எலிசபெத் போன் தனது சக ஊழியரின் முயற்சியை நிராகரித்துள்ளார். பிரெஞ்சு மக்கள் எங்களிடம் எதிர்பார்ப்பது செயல்களே தவிர எதிர்காலத்தில் அரசியலமைப்பு மாற்றத்திற்கான குறிப்புகள் அல்ல. பிரிந்த நாடாளுமன்றத்தில் பிரதமர் ஆதரவை நம்பியிருக்கும் சோசலிஸ்டுகள் ஜோசோலியின் உரிமையை மாற்றுவதற்கு எதிராக குரல் கொடுத்தனர். உங்கள் குடியரசின் எந்த ஸ்தாபக கொள்கையை நாங்கள் பாதுகாப்போம் என்று கட்சி கூறியது என முன்னாள் பிரதமர் கல்வி அமைச்சர் எலிசபெத் போன் சுட்டிக்காட்டியுள்ளார். பிரான்சில் கடைபிடிக்கப்படுவது ஜூசோலி மண்ணின் உரிமை விதியாகும். ஜூசோலி என்பது ஒரு நாட்டின் எல்லைக்குள் பிறந்த எவருக்கும் அவர்களின் பெற்றோரின் குடியுரிமையை பொருட்படுத்தாமல் குடியுரிமை வழங்கும் சட்ட கொள்கையாகும் என விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது.
இலங்கை உணவுப் பொருட்கள் அனைத்தும் உடனுக்குடன் இறக்குமதி செய்து வழங்கும் SAS Lanka express லா ஷபெலில் உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறது. வாரந்தோறும் மரக்கறி வகைகள், வீட்டுக்கு வேண்டிய தரமான மளிகை பொருட்கள் அனைத்தும் மிக மலிவான விலைகளில் வாங்கிட SAS Lanka express 16 ரூகாய் Paris 10 லா ஷபேல்.
உலக நாடுகளின் உணவு வகைகளை ஒரே கூரையின் கீழ் சுவைத்து மகிழ கிருத்தை பொனே சுமானில் உங்களை அன்போடு அழைக்கிறது.
Bienvenue dans votre restaurant 5 saveurs. Ici, vous allez trouver 5 pays différents, la France, Italie, India, Thaïlande et des grillades. Tout est inclus dans votre formule. Mardi à dimanche, de 11h jusqu'à 15h, Et après de 18h30 jusqu'à 22h30. Ne manquez pas de venir goûter.
பிறந்த நாள் மற்றும் குடும்ப விழாக்களை கொண்டாடி மகிழ 300 இருக்கைகளுடன் கூடிய விசாலமான விருந்து மண்டபம்.
Le restaurant 5 Saveurs à Bonneuil-sur-Marne, 4 avenue des 28 Arpents, 94 380 à Bonneuil-sur-Marne.
வர்த்தக பெருமக்களுக்கு தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் மேலும் ஓர் இலகுவான வசதியை ஏற்படுத்தி தந்துள்ளனர். Dhanalakshmi.fr online shopping. வாரம் தோறும் மலிவு விலையில் பொருட்களை உங்களுக்கு வழங்குகின்றார்கள். இந்த வார தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் மலிவு விற்பனையில் எந்தெந்த பொருட்கள் விலை குறைப்புக்கு உள்ளாகி இருக்கின்றன என்பதை இங்கே பாருங்கள். அவற்றை தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸில் கொள்முதல் செய்யுங்கள். தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், லா குர்னோவ்.
ஈசன் ஜுவல்லரி தங்க நகை சீட்டுல சேர்ந்துட்டீங்களா? மாதம் மாதம் 100 யூரோ கட்டுனா போதும். 11 மாதங்கள் கட்டுங்க. 12வது மாதம் 1200 யூரோக்கு தங்க நகை நாங்க தருவோம். அதிர்ஷ்ட குலுக்கல்ல 5 பேருக்கு வைர நெக்லஸ், வைர மோதிரம், வைர மூக்குத்தி நாங்க தருவோம்.
ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் 8, ரூகாய், Paris 10, லா ஷபெல்.
அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் 15வது ஆண்டில் இதோ உங்களுக்கு 3 விமான சீட்டுக்கள் பரிசாக வழங்குகின்றார்கள். 30/6/2025 வரை கிங்ஸ் டிராவல்ஸில் விமான பயணச்சீட்டு பெறும் உங்களின் பற்றுச்சீட்டுக்கள் குலுக்கல் முறையில் தெரிவு செய்யப்பட்டு முதலாவது பரிசு Paris கொழும்பு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் பிசினஸ் கிளாஸ் டிக்கெட், இரண்டாவது பரிசு 1000 யூரோ பெறுமதியான Paris இல் இருந்து இலங்கை அல்லது இந்தியா சென்று வர விமான சீட்டு, மூன்றாவது பரிசு 750 யூரோ பெறுமதியான உங்கள் விருப்பத்துக்குரிய நாட்டிற்கு சென்று திரும்ப விமான சீட்டு. அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ், 30 பிலிப்து ஜிரா, Paris 10, லா ஷப்பல். France நாட்டின் முன்னாள் குடியரசுத் தலைவர் நிக்கோலா சார்கோசி ஊழல் வழக்கில் சிக்கியதை தொடர்ந்து அவருக்கு மின்னணு குறிச்சொல்லுடன் ஆன காப்பு பிராஸ்லே எலக்ட்ரானிக் பொருத்தப்பட்டுள்ளது. நிக்கோலா சார்கோசி ஒரு நீதிபதியின் ஆதரவை பெறுவதற்கான சட்டவிரோத முயற்சிகளில் குற்றவாளி என நிரூபிக்கப்பட்டவர். குற்றவாளி என்று நிரூபிக்கப்பட்ட பின்னர் தண்டனை அனுபவிக்கும் முதல் பிரெஞ்சு குடியரசுத் தலைவர் இவர் என்பது குறிப்பிடத்தக்கது. பிப்ரவரி 7 வெள்ளிக்கிழமை அன்று நிக்கோலா சார்கோசிக்கு மின்னணு குறிச்சொல் காப்பு பொருத்தப்பட்டதாக Paris வழக்குரைஞர் அலுவலகம் அறிவித்துள்ளது. நிக்கோலா சார்கோசி ஒரு நீதிபதியிடம் இருந்து ஆதரவை பெறுவதற்கான சட்டவிரோத முயற்சிகளில் ஈடுபட்டதாக குற்றம் சாட்டப்பட்டதை கண்டறிந்த பின்னர் டிசம்பரில் பிரான்சின் உயர்மட்ட மேல் முறையீட்டு நீதிமன்றம் சார்கோசியை ஒரு வருடத்திற்கு இலத்திரனியல் குறிச்சொல்லை உடைய காப்பை அணியுமாறு உத்தரவிட்டது.
70 வயதான சார்க்கோசி பிப்ரவரி 7ஆம் தேதி முதல் கணுக்கால் மொனிட்டர் அணிவார் என்று கடந்த வாரம் நீதிபதி முடிவு செய்திருந்தார். 2007 முதல் 2012 வரை குடியரசுத் தலைவராக விளங்கிய வலதுசாரி அரசியல்வாதியான நிக்கோலா சார்க்கோசி காலை 8 மணி முதல் இரவு 8 மணி வரை மட்டுமே வீட்டை விட்டு வெளியே செல்ல அனுமதிக்கப்படுகிறார். நிக்கோலா சார்க்கோசி கடந்த மாதம் வாரந்தோறும் 3 நாட்கள் பிற்பகல் வேளைகளில் ஒரு தனி விசாரணையின் ஒரு பகுதியாக Paris நீதிமன்றத்திற்கு சென்று வருகின்றார். அதில் அவர் 2007 தேர்தலுக்கு முன் சட்டவிரோத பிரச்சார நிதியை ஏற்றுக்கொண்டதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளார். இந்த விசாரணை ஏப்ரல் 10ஆம் தேதி வரை நடைபெறுகிறது. சட்டவிரோத பிரச்சாரத்துக்கு நிதி உதவி செய்ததாக கூறப்படும் ஒரு தனி வழக்கை விசாரிக்கும் புலனாய்வாளர்கள் நிக்கோலா சார்க்கோசியின் 2 அதிகாரப்பூர்வ தொலைபேசி இணைப்புகளை ஒட்டு கேட்டிருக்கிறார்கள். சார்க்கோசிக்கு முன்னர் குற்றவியல் விசாரணையில் ஜாக் ஷ்ராக் தண்டிக்கப்பட்டவர். அவர் 2011 இருந்து போலியான வேலை ஊழல் சம்பந்தமாக குற்றம் சாட்டப்பட்டு அவருக்கு தண்டனை விதிக்கப்பட்டது. ஆனால் தண்டனை இடைநிறுத்தப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. Paris புறநகர் எசனில் பாடசாலை சிறுமி 11 வயதான லூயிஸ் கத்திக்குத்து காயங்களுடன் மரணித்த நிலையில் மரக்குவியலில் போடப்பட்டிருந்தார். பாதிக்கப்பட்ட சிறுமியின் உடலில் பல கத்திக்குத்து காயங்கள் காணப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிறுமியின் கொலை தொடர்பான விசாரணைகள் தற்பொழுது ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. இதன் முதல் கட்டமாக 2 பேர் சனிக்கிழமை அன்று போலீசாரால் கைது செய்யப்பட்டு தற்பொழுது காவலில் வைக்கப்பட்டிருக்கிறார்கள். 11 வயது லூயிஸ் காணாமல் போனதாக பிப்ரவரி 7ஆம் தேதி வெள்ளிக்கிழமை பிற்பகல் தெரிவிக்கப்பட்டது. சிறுமி லூயிஸ் பிப்ரவரி 8ஆம் தேதி சனிக்கிழமை அதிகாலை 2:30 அளவில் எசனில் உள்ள புவாதே தொம்ப்ளியே என்ற பூங்காவில் இறந்து கிடந்ததாக எவ்ரி அரசு வழக்கறிஞர் கிரெகுவா டுலா அறிவித்தார். பாடசாலை மாணவி காணாமல் போனது குறித்து வெள்ளிக்கிழமை பிற்பகல் 3:30 அளவில் போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. உடனடியாகவே போலீசார், ஜொண்டாமேனியினர், தீயணைப்பு படையினர் தேடுதல்களை மேற்கொண்டிருந்தார்கள். அவர் வசித்து வந்த வீட்டுக்கும் பாடசாலைக்கும் இடையில் பிரயாண தூரம் 10 நிமிடங்கள் மாத்திரமே. வெள்ளிக்கிழமை அன்று அவர் பாடசாலை முடிந்து உரிய நேரத்தில் வீட்டிற்கு வராததால் கவலை கொண்ட பெற்றோர்கள் உடனடியாகவே போலீசாருக்கு தகவல் தெரிவித்ததை அடுத்து போலீசார் தேடுதல்களை மேற்கொண்டு வந்தார்கள். குழந்தையின் வீட்டிற்கு அருகிலுள்ள புவா தே தொம்பிளியே மரத்தாலான பூங்காவில் கவனம் செலுத்தப்பட்டது. ஹெலிகாப்டர், ட்ரோன் மூலமாகவும் தேடுதல் நடைபெற்றது. குடும்பத்தின் வீட்டிற்கு அருகிலுள்ள புவா தே தொம்பிளியே பூங்காவில் அதிகாலை 2:30 அளவில் லூயிஸின் உடலை மோப்ப நாய் கண்டெடுத்தது. 15 வயதுடைய ஒருவர் மீது விசாரணை தொடங்கப்பட்டிருப்பதாக வழக்கறிஞர் கூறியிருக்கிறார். விவசாய் நீதித்துறை போலீசாரிடம் விசாரணை ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. Paris La Chapelle VT Cash and Carry காஸ்லே கோனியஸ் விடி சூப்பர் ஸ்டோர் வழங்கும் வார இறுதி நாட்களின் மலிவு விற்பனை. வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய நாட்களில் உங்கள் இல்ல தேவைப் பொருட்கள் அனைத்தையும் மலிவு விலைகளில் பெற்றுக்கொள்ள உங்கள் அனைவரையும் வரவேற்கின்றார்கள். விடி கேஷ் அண்ட் கேரி லாஷப்பல்.
விடி சூப்பர் ஸ்டோர் காஸ்லே கோனேஸ். உங்கள் அழகை மெருகூட்ட மேலும் அழகு பொலிவு பெற துதி அழகு நிலையம். பெண்களின் விசேட அழகுக்கு தேவையான அனைத்தையும் மேற்கொள்கின்றார்கள். மிக குறைந்த செலவில் உங்கள் முக அழகை மேம்படுத்த துதி அழகு நிலையம். 195 ஒரு ஃபோபோக் சென்டோனி, Paris 10, லா ஷப்பல்.
Paris லா ஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டு தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் 66 ரூ லூயி பிளாங், Paris 10, லா ஷப்பல்.
உங்கள் இல்லங்களுக்கும் உணவகங்களுக்கும் யாழ்ப்பாணத்தூள். வல்வெட்டித்துறையில் எம் தேச பெண்மணிகளின் கைவண்ணத்தில் தயாராகி உங்கள் இல்லம் வந்து உணவில் சுவை தருவது. காரமானது, கலப்படமற்றது. நம்பிக்கையுடன் வாங்கிச் சென்று சைவ அசைவ உணவு வகைகள் தயாரித்து சுவையாக உண்டு மகிழுங்கள். யாழ்ப்பாணத்தூள் என்று உங்கள் வர்த்தக நிறுவனங்களில் கேட்டு வாங்குங்கள். பிரான்சில் இறக்குமதி செய்து விநியோகிப்போர் சிந்துஜன் குளோபல் குரோசரி மார்க்கெட், குசாவில். France நாடு உக்ரைனுக்கு போர் விமானங்களை வழங்குகின்ற நிலையில் பிரான்சுக்கென 1 பில்லியன் யூரோவுக்கு புதிய கவச வாகனங்களை கொள்முதல் செய்ய உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. பிரான்சில் 530 கவச வாகனங்களை வாங்க இருப்பதாக படைத்துறை அமைச்சு பிப்ரவரி 8 சனிக்கிழமை அன்று அறிவித்தல் வெளியிட்டுள்ளது. நவீன வசதிகள் கொண்ட இவ்வகையான கவச வாகனங்கள் இலகுரக சிறிய வாகனங்கள் என தெரிவிக்கப்படுகிறது. 2025 தொடக்கம் 2030 ஆண்டு வரையான 5 ஆண்டுகளில் இந்த கவச வாகனங்கள் பிரான்சுக்கு விநியோகிக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரான்சில் போதை வஸ்து பாவனை என்பது மிக அதிகரித்திருப்பதாக இப்பொழுது புள்ளி விவரம் வெளியாகியுள்ளது. இந்த போதை வஸ்து பாவனை என்பது France நாட்டில் 2023 ஆண்டில் இருந்து வேகமாக வளர்ந்துள்ளது. போதை வஸ்து பாவனையில் France இப்பொழுது ஐரோப்பிய நாடுகளை பொறுத்தவரையில் முதலிடம் வகிப்பதாக தகவல் வெளியிடப்பட்டுள்ளது. பிரெஞ்சு மக்களில் 1 மில்லியனுக்கும் அதிகமானவர்கள் 2023 ஆண்டில் ஒரு முறையாவது போதை வஸ்தை பாவித்துள்ளனர் என புள்ளி விவரம் சுட்டிக்காட்டுகின்றது. இதேவேளை பிரெஞ்சு மக்களில் 8,50,000 பேர் ஒவ்வொரு நாளும் கஞ்சா பாவிக்கின்றார்கள் எனவும் அந்த புள்ளி விவரம் சுட்டிக்காட்டியுள்ளது. அத்துடன் 5 மில்லியன் மக்கள் ஆண்டில் இருமுறையாவது தாங்கள் போதை வஸ்து பாவித்துள்ளதாக தெரிவித்திருக்கிறார்கள். பெரும்பாலான மக்கள் கொண்டாட்டங்கள், ஒன்று கூடல்கள், நண்பர்களுக்கு இடையிலான சந்திப்புகள் போன்ற இடங்களில் அதிகமான போதை வஸ்தை தாம் பாவித்திருப்பதாக தெரிவித்திருக்கிறார்கள்.
இன்று பிரான்சில் என்றும் இல்லாதவாறு கொக்கையின் பாவனையும் அதன் வியாபாரங்களும் அதிகரித்து காணப்படுகின்றன. நகரப்புறங்களில் மாத்திரமன்றி கிராமப்புறங்களிலும் கொக்கையின் விநியோகம் மிக வேகமாகவும் ரகசியமாகவும் நடைபெறுகின்றன. இதனை கட்டுப்படுத்த France உள்துறை அமைச்சர் புரூனோ ருத்தையோ புதிய பிரச்சாரம் ஒன்றை முன்னெடுத்திருக்கிறார். அந்த பிரச்சாரத்தில் கொக்கையின் பாவனை, அதன் விற்பனை ஒருவரை குற்றவாளியாக காட்டும் மனோநிலையை தோற்றுவிக்கும் வகையில் பிரச்சாரம் அமைந்திருப்பதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. உங்கள் வேற்று நாட்டு பண நோட்டுகளை பரிசில் யூரோ நோட்டுகளாக மிக லாபகரமாக மாற்றிட கார்தனோ ரூல் ஆஃப் ஃபயத்தில் உங்களை வரவேற்கின்றது I love souvenir money change. Dollar, pounds, Swiss franc இவற்றை யூரோவாக மாற்றிக்கொள்ள விஜயம் செய்யுங்கள். I love souvenir, 153 Rue La Fayette, Paris 10, கார்தனோ முன்பாக. நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. 87 ருது கிளிஞ்சாங்கோர், Paris 18, மெட்ரோ மாக்கடை போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான். கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ. தங்க நகை சீட்டு தங்க நகைகளை அதிகமாக உங்களுக்கு கிடைக்கச் செய்கின்றது. துபாய் ஜுவல்லரி ஜோரேஜ்.
அன்பான வாடிக்கையாளர்களே, சூரஜ் துபாய் ஜுவல்லரியின் 2025ஆம் ஆண்டுக்கான தங்க நகை சீட்டு ஜனவரி மாதம் ஆரம்பிக்கப்படுகின்றது.
இப்பொழுதே இணைந்து கொள்ளுங்கள். மாதம் தோறும் 100 சுவிஸ் பிராங்க் 15 மாதங்கள் செலுத்த வேண்டும். 10வது மாதத்தில் சீட்டு பெறுகின்றவருக்கு ஜாக்பாட் அதிர்ஷ்டம் காத்திருக்கின்றது. 1500 சுவிஸ் பிராங்க் இரட்டிப்பாக 3000 சுவிஸ் பிராங்க் தங்க நகைகள் வழங்கப்படும்.
15வது மாதம் இறுதிச் சீட்டில் 5 நபர்கள் குழுக்கள் மூலம் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு 2000 பிராங்குக்கான தங்க நகைகள் வழங்கப்படும்.
தங்க நகை சீட்டில் விரைந்து இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் தேவை எங்கள் சேவை.
Dubai jewellery ஜோரேஜ்.